மீடியாவுக்கு மிக்க நன்றி.
தல மொபைல் கொஞ்சம்
சினிமா உலகத்தில் இந்த மூக்கு சப்பை குள்ளம் காமெடிக்கு மட்டும்தான் நீ ஃபிட் ஆவேன்னு சொல்லி எச்ச நமக்கு மூக்கு சப்பை குள்ளம் அப்படிங்கும்போது கொஞ்சம் தயக்கம் இருக்கும், என்னடா எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களோ என்னன்னு. அந்த தயக்கத்தை முதல்ல உடைச்சது வந்து Senthil sir, Goundamani sir, legend Vadivelu, இந்த மாதிரி ஜாம்பவான்கள் இந்த காமெடி நடிகருங்கிற அந்தஸ்தை உச்சத்துக்கு கொண்டு போன காலகட்டங்கள். அப்பயும் நமக்கு தைரியம் வரல. எப்படியோ கால சூழ்நிலையில வந்து ஃபர்ஸ்ட் படம் கன்னியும் காளையும் செம்ம காதல். மிஸ்டர் டைரக்டர் சாய் ராஜகோபால் திடீர்னு வந்து காரில் உட்காந்து என்னை கூப்பிட்டு வருவார். அப்போ காரில் தான் வருவேன் சினிமா உலகத்தில் நுழையும் போது.
அவரை நவர சொல்லு.
காரில் உட்காரும்போது இவரும் விவேக் சாரும் பேசிக்கிட்டு வருவாங்க, சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. அப்போ வந்து நுழைஞ்ச உடனே காமெடியன் அப்படின்னு ஏதோ பேசுவாங்க.
செந்தில் சார் கொஞ்சம் நவர சொன்னா நவுந்துருவாரு.
திடீர்னு போன உடனே சட்டையை கழட்ட சொல்லிட்டாரு அன்றாயிரோட.
கரெக்டாக புரியுதா கூப்பிட்டா ஆடியோ கேட்கும்.
அதான் நம்ம பெரிய ராஜ வாழ்க்கை வாழ்ந்தோம், பெரிய பெரிய முட்டாமனஸ்கெல்லாம் பார்த்தோம், சட்டையை கழட்டி தொப்பையை கழட்ட சொல்கிறாரு அப்படின்னு யோசித்தேன். பட் அப்போதான் ஃபஸ்ட்டு படம் ஹச் டாக்குன்னு ஆரம்பித்தார் டைரக்டர். ரொம்ப ஹாப்பி சொல்கிறது டைரக்டர் சார். சொல்ல காமெடி, அதில் டைரக்டர் வந்து நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் தயக்கம் தான். எனக்கு காமெடி நான் நடித்ததே இல்லை. ஃபேமிலி ட்ராமா, சொல்லு காமெடின்னு சொல்ல மாட்டேன். ஒரு ஃபேமிலிக்குள்ளே அங்கங்கே நடக்கும். ஒரு 5 வயசு குழந்தைகள் 70 வயசு வரலையும், முந்தானை முடிச்சு படம் மாதிரி 70 வயசு படம் வரலையும் சினிமா தேட்டருக்கு வந்து பார்க்கக்கூடிய நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு சிரிப்பு, நகைச்சுவை, ஸ்கிரீன் பிளே, 2-3 கதையாக ஸ்கிரீன் பிளே ஆயிடுச்சு. ரொம்ப அட்டகாசமான ஒரு ஸ்கிரிப்ட். எங்கே எங்கே ஆரம்பிக்கிறாங்களோ அங்கே முடிப்பாங்க சினிமாவில். இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் பீரங்கியும் குண்டும் வெடிகுண்டும் துப்பாக்கி டும் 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 ஓடிக்கிட்டு இருக்க கால உலகமெல்லாம் ஓடுது, இல்லைன்னு சொல்ல. தமிழ் சினிமாவும் அந்த டும் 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 வளர்ச்சியில் இருக்கு. பட் கதையை எடுத்து அந்த கதைக்குள்ள 3 ஹீரோ வச்சு, 3 ஹீரோயினை வச்சு, காமெடியை வச்சு, ஃபேமிலியை வச்சு இவ்வளோ பெரிய 40-50 ஆர்டிஸ்ட் தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் இருக்குமா சார்? 30 ஆண்டு கால ஆர்டிஸ்ட் அதை ஒருத்தர் கூட விடலை. நீங்கள் உள்ள நுழைஞ்சதுலேருந்து Goundamani sir the number 1 and number last, என்ன வரலையும் நான் தான் லாஸ்டாக இருப்பேன்னு நினைக்கிறேன் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. இல்லை இல்லை, வருஷத்தில் நம்பர் 1 உழைப்பு போய்கிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். லெஜண்ட் நம்பர் 1 இந்த 16 வயதுலேருந்து ஆரம்பித்து இன்னைய வரலையும் கரண்டில் இருக்கிற யோகிபாபு சார் வரலையும் அத்தனை ஆர்டிஸ்டையும் கூட்டிகிட்டு வந்து அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டு இந்த லெஜண்ட் சதீஷை போன வாங்க ஒரு சில ஆர்டிஸ்ட் பார்த்துருக்கோம், ஒரு சில ஆர்டிஸ்ட் யங் ஜென்ரேஷன், மூணு யங் ஜென்ரேஷனை பார்த்துருக்கோம். ஆனால் எல்லாருக்கும் இந்த producer, co producer, director, team எல்லாரையும் புதுப்பிச்சு தமிழ் சினிமாவின் ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. நீங்கள் தேட்டருக்கு பாருங்க, ரசிங்க, ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு பரவுங்க. மவுத்து டாக் தான் பெரிய சக்ஸஸ்ன்றாங்க. அது மாதிரி மீடியா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு காமெடி கலந்த நகைச்சுவை திரைப்படம் தேட்டரில் வந்திருக்குது. பெரிய கஷ்டம், இவ்வளோ படங்கள் வராமலே நிற்குது. கொஞ்சம் இதுக்கு புத்தி கொடுத்தீங்கன்னா அடுத்து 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 இந்த டைரக்டர் மாதிரி லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. எல்லாரும் வந்து இந்த ஸ்கிரிப்டை எழுதி கதை எழுதி உங்களை மகிழ்வு வைப்பாங்க. 2.5 மணி நேரம் டைம் போகிறதே தெரியாது. சண்டையாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், எல்லாமே. அது மாதிரி ப்ரொடியூசரை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அந்த மஞ்சிஸ்தான் மஞ்சிஸ்தான் அதானே சார், அருமையான சாங்கு. அது வந்து ப்ரொடியூசர்கிட்ட நான் பார்த்தோன்னே ஐயோ என்னடா விட்டுட்டாங்களோ என்னமோ நினச்சேன். அதுவும் வரும். ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். பத்திரிகையாளர்கள் ரொம்ப நன்றி. இந்த படம் ஆல்ரெடி என்னுடைய சேர்த்துட்டீங்க. மேலும் மேலும் ஒரு 1000 2000 தேட்டர், கவுண்டமணி சார் சொன்ன மாதிரி ஹாலிவுட் வரலையும் ஒத்த ஓட்டு முத்தையா ரசிகர்கள் இருக்காங்க. எல்லாரும் பாருங்க, தேட்டருக்கு வந்து பாருங்க. Thank you, bye.